இது IN4NET-இன் சமூக பார்வை.
மும்பையில இருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய மனோர் அப்படிங்கிற கிராமத்துல நீராபாய் படேல் மற்றும் தீரஜ் படேல் அப்படிங்கிற தம்பதி வசிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. தீரஜ் படேல் கடந்த சில வருடங்களா பக்கவாதத்தால பாதிக்கப்பட்டிருந்தாரு. இவருடைய மனைவி நீராபாயும் கடந்த சில மாதங்களா உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு மகள். அவர் கல்யாணமாகி gujarat ல தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடல்நிலை குறைவால தாய் நீராபாய் இறந்துட்டாங்க அப்படின்னு அந்த மகளுக்கு செய்தி அனுப்பப்பட்டது. அதுக்கு அவர், நான் வேலையில ரொம்பவே பிஸியா இருக்கேன், ஊருக்கு வர முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த ஊர் மக்கள் கிட்ட whatsapp video call மூலமா தாயினுடைய முகத்தை காமிங்க அப்படின்னு சொல்லி தாய்க்கு நடந்த இறுதி சடங்கு முழுவதையும் வாட்ஸ்அப்லயே பாத்துட்டாரு. இதுக்கே ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் ரொம்பவே கோபமா இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஊர் மக்கள் அந்த பெண்ணிடம், கடைசி காலத்துல உங்க அம்மாவுடைய இறுதி சடங்குல தான் பங்கேற்க முடியல, ஆனா அவங்களுடைய அஸ்திய கரைக்கிறதுக்காகவாது ஊருக்கு வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அந்த பெண் அஸ்திய courier ல அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. தாயினுடைய மரணத்தை விட வேலை ரொம்ப முக்கியமா போயிடுச்சா? பக்கவாதத்துல பாதிக்கப்பட்டிருந்த தன்னுடைய தந்தையை பற்றி கூட கவலைப்படாமல் இப்படி ஒரு மகளால இருக்க முடியுமா அப்படின்னு ரொம்பவே கோபத்துல இருக்கிறாங்க அந்த ஊர் மக்கள். இருந்தாலும் அந்த பெண் கேட்டுக்கிட்டதன்படி தாயினுடைய உடலை தகனம் செய்து அஸ்திய அவர் கேட்டது மாதிரி courier லயே அனுப்பி வச்சுட்டாங்களாம். இந்த சம்பவம் கொஞ்சம் அனைவருக்குமே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வளர்ந்து வரக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜியால இப்படி உறவுகள் பழுதடையுது அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே கவலையா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் பகுதியில பதிவிடுங்க. மறக்காம IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.